நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். நம்ம எல்லோரும் லலிதா ஸஹஸ்ரநாமம் ஜபித்து வருகிறோம். ஆனால் அந்த ஜபிக்கும் பொழுது பண்ணக்கூடிய சில முக்கியமான தவறுகளை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். மந்திரங்கள் என்பது ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அந்த மந்திரங்கள் சரியான விதத்தில் உச்சரிக்கவில்லை என்றால் ஒரு நெகட்டிவான ஒரு எனர்ஜி அங்கே உருவாக உருவாக்கப்படும் என்று சாஸ்திரியமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அர்த்தம் தெரிந்தோ தெரியாமலோ நாம ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி வந்தாலும் அதன் பலம் அது கொடுக்கும் என்பது சொல்லறதுக்கு இதுதான் காரணம். ஏனென்றால் நீங்கள் அர்த்தம் தெரியாமல் சொன்னால் கூட அந்த மந்திரத்துக்கு உண்டான அந்த ஒரு எனர்ஜி அந்த இடத்துல கிரியேட் ஆகிறது. அதனால தான் அந்த ஸ்லோகம் தினமும் சொல்லி வருபவர்களுக்கு அம்பாள் வந்து ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கிறாள். லலிதா ஸஹஸ்ரநாமம் தினமும் பாராயணம் பண்ணுவதின் பலன்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஞான லாபம், பஞ்சமுக்தி லாபம், சத்ரு சம்ஹாரம், துஷ்டகிரக தோஷ நிவாரணம், பூர்வ ஜன்ம மகாபாபநாசம், எப்பவுமே நாசம் இல்லாத ஒரு பக்தி, கீர்த்தி, மனோதைரியம், பகவல் அனுகிரகம், சதுர்வேதங்கள் மனப்பாடம் செய்த புண்ணியம், அம்பாளுக்கு கோவில் கட்டின புண்ணியம், பிதிரு தர்ப்பண புண்ணியம், அன்னதான புண்ணியம். அதே மாதிரி ஒவ்வொரு விரதங்களும் நீங்கள் பின்பற்றி வந்தால் என்னென்ன புண்ணியம் கிடைக்குமோ அத்தனை புண்ணியமும், கன்னியாதானம் பண்ணின புண்ணியம், அஸ்வமேத யாகம் பண்ணின புண்ணியம், அதீதமான ஞான சக்தி, அதை எல்லாம் தாண்டி மோட்சம், இத்தனை நன்மைகளும் லலிதா ஸஹஸ்ரநாமம் தினமும் பாராயணம் செய்பவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் அது சரியான முறையில் நம்ம செய்ய வேண்டும். சில பேர் சொல்வது பார்க்கலாம், ரொம்ப வருஷமாக வந்து லலிதா ஸஹஸ்ரநாமம் பாராயணம் செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் எங்களுக்கு அவ்வளவாக ஒரு பலன் கிடைக்கவில்லை என்று. அதன் காரணம் இதாகத்தான் சொல்ல முடியும். நீங்கள் அந்த உச்சாரணத்தை ரொம்பவும் கணிசமாக பார்த்து கவனித்து செய்ய வேண்டும். முக்கியமாக ஒரு ஆறு இடத்துல இந்த லலிதா சஹஸ்ரநாம பாராயணத்தில் தப்பு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒரு ஆறு இடம் நீங்கள் தப்பா சொல்வதன் மூலம் நீங்கள் நினைத்த ஒரு பலன் வந்து அந்த பாராயணத்தின் மூலம் கிடைக்காது என்று மட்டுமல்ல, அந்த மந்திர சக்திகள் நான் சொல் சொன்னது போல ரெண்டு விதத்திலேயும் வேலை பார்க்கும். நன்றாக கரெக்டாக சொன்னால் நல்பலனே கொடுக்கும், தப்பான விதத்தில் சொன்னால் அது கெடு தப்பான சில பலன்களையும் கொடுக்கும் என்று சில பேர் சொல்கிறார்கள். ஆனால் பக்தி என்பது ரொம்பவும் சிறந்தது. இருந்தாலும் அந்த பக்தி, ஸ்ரத்தை, இது இரண்டும் தான் நமக்கு உபாசனையில் ரொம்பவும் தேவைப்படுகிறது.
ஸ்ரத்தை என்பது முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களிலேயோ ஸ்லோகங்களிலேயோ தப்பு இருந்தால் யாராவது தெரிந்தவர்களிடம் திருத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய பூஜா திரவியங்கள் என்ன கொடுக்கிறீர்களோ அது ரொம்ப சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பின்பற்றினால்தான் உங்களுக்கு நீங்கள் நினைத்த ஒரு பூர்ண பலன் ஒரு பாராயணத்திலேருந்தோ ஒரு உபாசனையிலிருந்தோ உங்களுக்கு கிடைக்கும். இதை நம்ம முன்னோர்கள் நமக்கு ரொம்பவும் கணிசமான விதத்துல நம்மளுக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுவது சில பேருக்கு கடினமாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு என்ன தெரிந்திருக்கும் அந்த காலத்துல அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதனாலேயே சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறேன். டேவிட் ஃப்ராலி என்கிற ஒரு அமெரிக்காவை சேர்ந்தவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணினார். சனாதன தர்மத்தின் பேரில் ரொம்பவும் ஈர்ப்பு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அவர் பாரதத்திற்கு வரவும் நம்ம கலாச்சாரத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணவும் ஆரம்பித்தார். அதை ஆராய்ச்சி பண்ண பண்ண அவருக்கு இதில் ஈர்ப்பு ஜாஸ்தியாக அவர் ஹிந்து மதத்தை பின்பற்றி அவர் பெயரையும் மாற்றிக்கொண்டார். அவர் வாமன தேவ சாஸ்திரி என்கிற பெயரை ஸ்வீகாரம் செய்து எல்லா வேதங்களையும் கற்றுக்கொண்டு சாதனை செய்ய ஆரம்பித்து விட்டார். அதற்கு பின் அவர் அமெரிக்காக்கே திரும்பி போய் அங்க நம்ம பாரத தேசத்தை பற்றியும் சனாதன தர்மத்தை பற்றியும் அவர் இப்போதைக்கு பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் பேர்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷனே யுஎஸ்ல இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மந்திரங்களுடையும் சப்தங்களுடையும் அக்ஷரங்களுடையும் சக்தியை பற்றி ஒரு புஸ்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். மந்திர யோகா அண்ட் சவுண்ட் என்கிற ஒரு டைட்டிலில் அந்த புக்கு எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்கிறது. நீங்களும் கூகுள் செய்து பார்க்கலாம். இது எதற்காக சொல்ல வந்தேன் என்றால், மந்திரங்கள் சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு ஸ்ரத்தையுடன் நாம சொல்ல வேண்டும், உச்சாரணம் செய்ய வேண்டும் என்பதின் ஒரு ஆக்கத்தை உங்களுக்கு எடுத்து சொல்லறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை பற்றி இங்கே சொன்னேன். இப்போ வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தில் எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆறு முக்கியமான இடங்களில் நிறைய பேர் வந்து இந்த தப்பை பண்ணுவது பார்த்திருக்கிறோம். நான் கூட சொல்லும் பொழுது இதே தப்பை தான் செய்திருக்கிறேன். அதற்கு பின் இதன் அர்த்தத்தை தெரிந்துவிட்டு தான் இப்படி சொல்லக்கூடாது என்பது தெரிய வந்தது. நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லும் பொழுது ஒரு டியூனில் தானே சொல்லுகிறோம். ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்தியதா. இந்த ஒரு டியூனில் சொல்லும் பொழுது கடைசியில் ஒரு வரி வரியின் முடிவில் ஒரு வேர்டு ரெண்டாக நம்ம முறிக்கிறோம் என்றால் அதன் அர்த்தம் மாறி போகிறது. ஆறு இடத்துல மாறி போகிறது. அதனால அந்த வரி அங்க வரிசை அங்க முடிந்தால் கூட அது முறிக்காமல் நீங்கள் சொல்ல சொல்ல வேண்டிய ஒரு ஆறு இடங்கள் இருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நான் இங்கே மேலே சொல்லியிருக்கிற அந்த ஒரு ராகத்தை வந்து அனுஷ்டுப் சந்தஸ் என்று சொல்லப்படுகிறது. இந்த அர்த்தம் மாறி போகிற முதல் இடம் எது என்று கேட்டால் பதினெட்டாவது ஸ்லோகம், கூடகுல்ஃபா கூர்ம பிருஷ்ட ஜெய்ஷ்ணு பிரபதான்விதா. இந்த இடத்துல கூடகுல்ஃபா கூர்ம பிருஷ்ட அப்படின்னு ஒரு பாஸ் பண்ணி ஜெய்ஷ்ணு பிரபதான்விதா என்று நிறைய பேர் சொல்லுவோம். ஆனால் கூடகுல்ஃபா கூர்ம பிருஷ்ட ஜெய்ஷ்ணு பிரபதான்விதா என்கிறது நிறுத்தாமல் சொல்ல வேண்டும். இங்கே கூடகுல்ஃபா என்றால் அம்பாளுடைய பாதங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பாதங்கள், அழகான வடிவுடைய பாதங்கள். அதே மாதிரி கூர்ம பிருஷ்ட ஜெய்ஷ்ணு பிரபதான்விதா என்றால் அவளுடைய கால்கள் எப்படி இருக்கும் என்றால் சின்ன ஒரு கூர்மத்தின், சின்ன ஒரு ஆமையின் புறம் ஓடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அழகாக இருக்கும் என்று அதில் சொல்லப்படுகிறது. இதில் வந்து அர்த்தம் மாறி போகாமல் இருக்க நீங்கள் கூடகுல்ஃபா கூர்ம பிருஷ்ட ஜெய்ஷ்ணு பிரபதான்விதா என்கிற அந்த ஒரு வரியை விடாமல் நிறுத்தாமல் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அர்த்தம் மாறி போகும். எல்லோரும் புக்கை வைத்து தானே லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்வோம். அதனால அந்த புக்கில் வந்து எந்த இடத்துல முறிக்க கூடாதோ அந்த இடத்தில் ஒரு பென்சிலால நீங்கள் மார்க் பண்ணி வைத்துக் கொள்ளவும். அடுத்தது முப்பத்தி நாலாவது ஸ்லோகம், ஹர நேத்ராக்னி சம்தக்த காம சஞ்சீவனௌஷதிஹி. இதுல நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவோம் என்றால் ஹர நேத்ராக்னி சம்தக்த காம சஞ்சீவனௌஷதிஹி என்று சொல்லுவோம். இதன் அர்த்தம் என்னவென்று கேட்டால் ஹர நேத்ராக்னி சம்தக்த, ஹர நேத்ராக்னி என்றால் ஹரனுடைய மூன்றாவது கண்ணிலிருந்து வரக்கூடிய அக்னியால சாம்பலாகி போன ஹர நேத்ராக்னி சம்தக்த என்கிற அந்த இரண்டு வார்த்தைகளுக்கு இதுதான் அர்த்தம். அது நம்ம நிறுத்தி சொல்லவில்லை என்றால் ஹரனுடைய நேத்திரத்தில் வரக்கூடிய அக்னியில சாம்பலாகி போனது, போனவள் அப்படிங்கிற அர்த்தம் வரும். அது யாரு சாம்பலாகிறார் என்பது அடுத்த வரியில் தான் வருகிறது. காம சஞ்சீவன ஔஷதி, அந்த காமதேவனுக்கு உயிரை கொடுத்தவளே, சஞ்சீவனி கொடுத்து அவளுக்கு உயிரை கொடுத்தவளே, ஔஷதத்தை கொடுத்தவளே என்பதுதான் அங்க வர வேண்டும். அதனால ஹர நேத்ராக்னி சம்தக்த காம சஞ்சீவன் ஔஷதிகி என்றது முறிக்காமல் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அர்த்தம் மாறி போகும். அடுத்ததாக ஐம்பத்தி ஓராவது ஸ்லோகம், துஷ்டதுரா துராச்சார சமனி தோஷவர்ஜிதா. இந்த ஒரு வரியில்தான் அடுத்த ஒரு தப்பு வருவது வருவதற்கு வாய்ப்பு. துஷ்டதூரா துராச்சார சமனி தோஷவர்ஜிதா அப்படி சொல்லக்கூடாது. துராச்சார சமனி, துராச்சாரத்தை சமிப்பிக்கிறவள் அப்படி அப்படிதான் அர்த்தம் வர வேண்டும். அதனால துஷ்டதுரா துராச்சார சமனி தோஷ வர்ஜிதா அந்த ஒரு வரியையும் முறிக்காமல் சொல்ல வேண்டும். அடுத்ததாக எழுபத்தொன்பதாவது ஸ்லோகம், தாபத்ரயாக்னி சம்தக்த சமாஹ்லாதன சந்திரிகா. அதுதான் அந்த வரி. முதல்ல இந்த வரியின் அர்த்தம் என்னது என்று பார்ப்போம். மனிதர்களுக்கு பொதுவாக மூன்று விதமான கஷ்டங்கள் தான் வரும். முதல்ல வரக்கூடியது ஆதி பௌதிகம், இரண்டாவதாக ஆதி தெய்வீகம், மூன்றாவதாக ஆத்தியாத்மிகம். இந்த மூன்று கஷ்டங்களையும் குறைப்பதற்காகத்தான் நம்ம ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி என்கிற அந்த சாந்தி மந்திரத்தை சொல்லுகிறோம். தாபத்ரயாக்னி சம்தக்த என்கிறதுக்கு இந்த மூன்று கஷ்டத்தையும் லகுவாக நீக்கி தரக்கூடிய தேவி என்கிறது தான் அர்த்தம். இந்த மூன்று கஷ்டங்களையும் நீக்கி கொடுக்கிற தேவி வந்து சந்திரனுடைய பிரகாசத்தை போல ஜுவலிப்பவள். அதுதான் சமாக்லாதன சந்திரிகா என்பதின் அர்த்தம். அதனால தாபத்ரயாக்னி சம்தக்த சமாக்லாதன சந்திரிகா என்பது ஒற்ற ஒரு ஒற்ற வரியாக சொல்ல வேண்டும். அந்த வரியையும் முறிக்க கூடாது. அடுத்ததாக நூத்தி ஐம்பத்தொன்பதாவது ஸ்லோகமானது ஜன்ம மிருத்யுஜராதப்த ஜன விஸ்ராந்திதாயினி. இதைத்தானே சொல்லுவோம். இதன் அர்த்தமானது ஜனனம், மரணம், வார்த்தக்கியம், வயதான காலம், முதிய காலம், இதை எல்லாம் இந்த காலத்தில் எல்லாமே துணையாக இருப்பவள் என்பதுதான் அர்த்தம். இதில் நாமோ ஜென்ம மிருத்யு ஜராதப்த என்று சொல்லி நிறுத்தக்கூடாது. ஜன விஸ்ராந்தி தாயினி, எல்லோருக்கும் ஆஸ்வாசம். ஒரு விஸ்ராந்தி என்றாலே ஒரு ஆஸ்வாசத்தை தரக்கூடியவள், ஆசிரயமாக இருப்பவள். அதனால இந்த வரியையும் ஒன்றாக சொல்ல வேண்டும், பிரேக் இல்லாமல் சொல்ல வேண்டும். கடைசி தப்பு பண்ணறதுக்கு உண்டான ஒரு இடம் நூத்தி அறுபத்தி நாலாவது ஸ்லோகம். சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதா. இப்படிதான் எல்லோரும் சொல்லுவது வழக்கம். இதன் அர்த்தமானது சம்சாரம் என்கிற படுகுழியில் விழ விழக்கூடின மக்களை, ஜனங்களை, குழந்தைகளை அவள் காப்பாற்றுகிறாள், காப்பாற்றுகிற தேவி என்பதுதான் அர்த்தம். அந்த இடத்தில் நிறுத்தாமல் சொல்ல வேண்டும். நிறுத்தினால் கண்டிப்பாக அர்த்தம் மாறி போகும். அதனால சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதா, இது ஒற்றை வரியாக தான் சொல்ல வேண்டும். அதனால லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லும் பொழுது அக்ஷரம் ஸ்புடமாக சொல்ல வேண்டும். அதே சமயம் வரிகள் எங்கெங்க நிறுத்த வேண்டும், எங்கெங்க முறிக்க வேண்டும் என்பதும் நன்றாக ஒரு யாராவது ஒருத்தர் தெரிந்தவர்களிடம் முதல்ல கற்றுக்கொண்டு அதை புஸ்தகத்தில் நீங்கள் எந்தெந்த இடத்தில் முறிக்கக்கூடாதோ அந்தந்த இடத்தில் மார்க் பண்ணி வைத்து சொல்லி பழக வேண்டும். புதுசாக சொல்லி பழக ப பழகுபவர்களும் இதே மாதிரி சொல்லி பழகுங்கள். ஆல்ரெடி சொல்லி கொண்டிருக்கிறவர்கள் இந்த தப்பை செய்திருந்தால் கண்டிப்பாக திருத்திக் கொள்ளுங்கள். அம்பாளுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைப்பதற்கு நான் பிரார்த்தனை செய்கிறேன். இன்னும் ஒரு பயனுள்ள தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.